ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நாளை உன்னுடைய வீட்டிற்கு உன் மனம் விரும்பும் உறவு ஒன்று வரப்போகின்றது. யாரப்பா அந்த உறவு? எனக்கு எதுவும் புரியவில்லையே என்கின்றாயா? இதை முழுமையாக கேள் தங்கமே. உன் மனம் விரும்பும் ஒரு உறவை விரைவில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன் என்று நான் ஏற்கனவே உன்னிடத்தில் கூறியிருந்தேன் அல்லவா? உன்னுடைய முருகர் உன்னில் இருக்கும் வரை நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம், மனம் கலங்கமும் வேண்டாம். உன் மனம் தேடும் அந்த நபரை, நீ விரும்பிய அந்த நபரை விரைவில் உன்னை தேடி வர செய்ய போகின்றேன். என்னுடைய வாக்கு என்றுமே பொய்யாகாது. அந்த நபரை பார்த்ததும் உன்னுடைய கண்களில் வரும் ஆனந்த கண்ணீரை பார்த்து நான் மிகவும் சந்தோஷப்படுவேன். உனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்த பொழுதிலும் நீ என்னை மறக்கவில்லை. தினமும் என்னையே நீ நினைத்து கொண்டிருந்தாய். இவ்வளவு அன்பை என்மேல் வைத்திருக்கும் என் பிள்ளையை நான் எப்படி கைவிடுவேன்? உனக்கான சந்தோஷத்தை அப்பா நான் உனக்கு மகிழ்ச்சியாக தருகின்றேன். நீ துன்பத்தில் இருப்பதை பார்த்து என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. அதனால் தான் நீ விரும்பிய நபரை உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். உன்னுடைய ஆனந்த கண்ணீரை பார்த்து நான் என்றைக்கும் மகிழ்ச்சி அடைவேன். நீ ஆனந்தமாக இருந்தால் எனக்கு போதும். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான மகிழ்ச்சி செய்தி வந்து கொண்டே இருக்கும். நீ என் மீது கொண்ட பக்தி அளவில்லாமல் இருக்கும் பொழுது நான் மட்டும் எப்படி உன்னை கைவிடுவேன்? இனி உன் வாழ்வில் நடக்கும் அற்புதத்தை நீ மனம் குளிர பார்ப்பாய். உன்னுடைய வாழ்வில் பிரகாசமான தீபத்தை நான் ஏற்றி வைக்கப் போகின்றேன். அந்த தீபம் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியை தரும். தீபம் என்றால் எனக்கு மிகவும் பிடிக்கும். என் அன்பு குழந்தையே, நான் அதை பரிபூரணமான ஆசீர்வாதத்தோடு உனக்கு தரப்போகின்றேன். உன்னுடைய மகிழ்ச்சியை காண மட்டுமே அப்பா அந்த தீபத்தை உனக்கு தரப்போகின்றேன். ஒரு நாளும் உன்னை கண் கலங்க விடாமல் நான் பத்திரமாக உன்னை பாதுகாப்பேன். நீ கண் கலங்கினால் என் மனம் வேதனை அடையும். இனி எந்த கஷ்டமும் கவலையும் இல்லாமல் உன்னை பத்திரமாக நான் பாதுகாப்பேன். நீ எந்த உறவு உனக்கு வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்தாயோ, யாருக்காக காத்திருந்தாயோ, யார் உன் வாழ்க்கையில் இருந்தால் நீ சந்தோஷமாக இருப்பேன் என்று என்னிடத்தில் கூறிக்கொண்டே இருந்தாயோ, இப்பொழுது பிரிந்து கஷ்டப்படுகின்றேன் அப்பா. சரியாக உண்ண முடியவில்லை, உறங்க முடியவில்லை, அவருடைய நினைவுகள் என்னை கொஞ்சு கொண்டிருக்கின்றது, எப்படியாவது என்னை அவருடன் சேர்த்து வைத்து விடுங்கள் என்று கண்ணீர் மல்க எந்த உறவு வேண்டும் என்று நீ வேண்டினாயோ அந்த உறவை நாளை உன் வீட்டிற்கு வர செய்ய போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை இனி சந்தோஷமாக இருப்பதை கண்குளிர நான் பார்க்க போகின்றேன். எப்பொழுது நிம்மதியாக கண் மூடி நித்திரைக்குள் தங்கமே. நிச்சயம் நாளை மகிழ்ச்சியை வரவேற்க தயாராக இரு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.